ஹலோ ஹலோ. கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா, கதையென போற்றும் என் கண் பாரம்மா அம்மா, கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா.
நீயே கதி என போட்டு மேனே கல்பாரம்மா அம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே, அலைகடல்
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலையிலே
சிலை வடிவாய் நின்று உலகெங்கும் காப்பவளே, சிலை
வடிவாய் திகழும் நெஞ்சிரு கோவிலிலே.
வடிவாய் நின்று உலகினை காப்பவளே, கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா, கதியென போற்றும் என் கண் பாரம்மா அம்மா.
அம்மா, கற்பகமே உனையன்றி துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திருவுடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறன் உடையவளே.
ஆனந்த வாழ்வு தன்னை அன்பிற்கு அழைப்பவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பிற்கு அழைப்பவளே, கற்பகமே உன்னை என்று
கற்பகமே நீ துணையாரம்மா,
கதியினை போற்றும் என் கண் பாரம்மா அம்மா, கற்பகமே உன்னை என்று துணையாரம்மா அம்மா அம்மா அம்மா.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அம்மா.
என்ன வளம் இல்லை என் திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று பழமொழி கிணங்க இந்த தெலுங்காபுர சீமையில் கோட்ட பெருமாண்டு பெயர் சூட்டி நீதியோடும் நேர்மையோடும் மக்களுக்கு எந்த நேரத்தில் எந்த ஒரு குறை இல்லாமல் அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அரசாட்சி செய்து கொண்டிருந்தாலும் கூட இந்த கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாயம்மாளுக்கும் வயதாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு குழந்தை எங்களுக்கு பிறக்கும் பொழுது இறந்தே பிறந்து கொண்டிருக்கின்றது. வாழையடி வாழையாக இந்த தெலுங்காபுரி சீமையை ஒரு அரசாட்சி செய்வதற்கு குழந்தை செல்வம் வேண்டும் என்று அந்த ஆண்டவனை அனுதினமும் பிரார்த்திக் கொண்டிருக்கின்றேன். இந்த நாட்டு மக்கள் அனைவருமே சிறப்பாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் மக்கள் மன்னரோடு ஆட்சியிலே எந்த ஒரு குறை இல்லாமல் வாழ வேண்டும் என்று இந்த தெலுங்காபுரி சீமையில் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஆனால் இருந்தாலும் கூட என் நாட்டு மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும். என் நாட்டு மக்கள் இருக்கும் எந்த நேரத்தில் எந்த ஒரு குறை இருக்கக்கூடாது. என்னை போல் யாரும் பிள்ளை செல்வம் இல்லாமல் வாழக்கூடாது என்று அனைவருக்குமே, நாட்டு மக்கள் அனைவருக்குமே அனுதினமும் இந்த ஆண்டவனை வணங்கிக் கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் கூட அழகர் மலையான், அரிராமக்காரன், ஏழு மலையானை வணங்கிவிட்டு பிறகு என் காரியத்தை துவங்குகிறேன். தேநீர் இருந்தீங்களா? புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே,
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய் அழகு பாடுங்களே.
பள்ளி மழை சூரிய மேகங்களே, எங்கள் பரந்தாமல் மெய்யழகை பாடுங்களே.
செங்கோடி தென்றல் தரும் ராகங்களே, செங்கோடி தென்றல்
கோடி தென்றல் தரும் ராகங்களே.
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தண்ணீர் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆகின்றவன்.
குருவாயூதள்ளில் அவள் தமிழ்கின்றவள், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
வேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திங்கள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், எங்கள் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
பாஞ்சாலி தூயல் காக்க தன் கை கொடுத்தான், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க பங்கை கொடுத்தான். அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
நான் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டு ஆடும் கங்கை மல தோட்டங்களே, எங்கள் மது
எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே,
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாடுங்களே.
இப்படி நாட்டு மக்கள்லாம் எல்லோருமே செழிப்பாக வாழ வேண்டும். ஹரிராமக்கான் அருளாலும் அந்த அழகர் மலையான் அருளாலும் எம்பெருமான் மாயக்கண்ணன் அருளாலும் என் நாட்டு மக்கள் எந்த நேரத்திலும் எந்த ஒரு குறையில்லாமல் வாழ வேண்டும். இந்த கோட்டை பெருமாள் ஆட்சியிலே எந்த ஒரு குறை இருக்குது என்று என்னவென்று தெரியவில்லை. நாடு நகரமெல்லாம் சுற்றி வருவார் எனது மூத்த அமைச்சர். மந்திரி வரவழைத்து என் நாட்டில் உள்ள விவரங்கள் எல்லாத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் அழகர் மலையானே, அனைதினமும் உன்னை வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். பிள்ளையில்லா பாவி என்று பாவி என்று
பிள்ளை இல்லா பாவி என்று பாவி என்று
என்னை ஏசுவார்கள் பேசுவார்கள் பேசுவார்கள்.
என்னை ஏசுவார்கள் பேசுவார்கள் ஏசுவார்கள்.
என்னை மக்கள் இல்லா பாவி என்று பாவி என்று என்னை மக்கள் எல்லாம் ஏற்றுவார்கள் பேசுவார்கள்.
இல்லா பாவி என்று என்னை ஏசுவார்கள் ஏசுவார்கள்.
மண்ணினாலே லிங்கம் செய்தேன், ஏ மாயபுதாரா மரத்தாலே லிங்கம் செய்தேன்.
மண்ணினாலே லிங்கம் செய்தேன் ஏ மாயபுதாரா, மனதாலே உன்னை நினைத்தேன்.
மண்ணினாலே மாற செய்தேன் உன்னை நினைத்தேன்.
பிள்ளை பாலு கேட்டவர்க்கு ஏ மாயபுதாரா, தண்ணி பாலை கொடுத்தேனா மாயபுதாரா. அழகர் மலையானே, ஹரிராமச்சந்திர பூபதியே, அனிதினமும் உன்னை வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். என் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறை இருக்கக்கூடாது. இருந்தாலும் எனக்கும் என் மனைவிக்கு கோட்டை கருப்பாய் அம்மாளுக்கு வயதாக கொண்டிருக்கின்றது. வாழையடி வாழையாக நாட்டை அரசா செய்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை என்று நாட்டு மக்கள்லாம் எங்கள் இனத்தை ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள். நான் என்ன செய்வது, என்ன செய்வது? உலகத்தின் தூக்கம் களையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ. உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. ஒரு நாள் பொழுதும் புரளாதோ. தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரைமேல் இருக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
தரைமேல் பிறக்க வைத்தார், அரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய்.
தரைமேல் பிறக்க வைத்தான்.
தரைமேல் இருக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய்.
கட்டிய மனைவி தொட்டினி பிள்ளை உறவை கொடுப்பவர் அங்கே. அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை
உயிரை கொடுப்பவர் எங்கே?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு சான் வயிறை வளர்ப்பது உயிரை, ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான். அலைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
கடலி நடுவே பயணம் போனால்
பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? அலைகடல் மேலே அலையாய் எழுந்து உயிரை கொடுப்பவர் யாரோ? ஓ, வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான். அலைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான்.
அலை மேல் இருக்க வைத்தாய்.
கரைமேல் பிறக்க வைத்தான். நானும் அழுது புலம்பிக் கொண்டிருந்தால் என் நாட்டு மக்கள் அனைவருமே கவலையோடு வாழ்வார்கள். என் நாட்டு மக்களுக்கு எந்த நேரத்திலும் எந்த ஒரு குறை இல்லாமல் இந்த கோட்டை பெருமாள் ஆட்சியிலே மக்கள் அனைவருமே மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று என் மந்திரியை வரவழைத்து என் நாடு நகரமெல்லாம் எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும். யார் அங்கே?
ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்டினை போல் மாய கண்ணன் தூங்குகிறான் தாளேலோ.
ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாலேலோ.
ஓய்வெடுத்து தூங்குகின்றான் தாளேலோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ.
தாய்மடியில் கல்லிடை போல் மாய கண்ணன்
பின்னலிடை கோபியரின் கண்ணத்துடன் கண்ணமைத்து மன்னனை போல் லீலை செய்வார்
தாளேலோ. பின்னலிட்ட கோவியரே
கண்ணத்துடன் கண்ணமைத்து மன்னனை போல் லீலை செய்வார் தாளே.
தாளேலோ.
அந்த மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல் தெரியும். யாரவனை தூங்க விட்டார் தாளீலோ, யாரவனை தூங்க விட்டார் தாளேலோ.
ஆயர் பாடி மாளிகையில்
ஆயர்பா தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றார் தாளேலோ.
மாய கண்ணன் தூங்குகிறான்.
நாகப்படம் மீது அவன் நர்த்தனங்கள் ஆடிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ.
நாதசுரம் மீது அவள் நர்த்தனங்கள் ஆடிக்கொண்டு தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ.
தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாள். அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல் தெரியும். யாரவனை தூங்க விட்டார் தாளீலோ, யாரவனை.
யாரவனை தூங்க விட்டார் தாளேல்.
ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றார்.
மாய கண்ணன் தூங்குகிறான் தாளே.
கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியும் தூங்கிவிடும். அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ,
கண்ணன் அவள் தூங்கிவிட்டான் ஆக்கினிலே தூங்கிவிடும்
அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ.
தாரீரோ.
அவன் போதை முத்தம் பெறுவதற்கும் யோக நிலை காண்பதற்கும் அன்னையரே கோபியரே வாரீரோ, அன்னையரே கோபியரே வாரீரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கண்ணினை மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ.
ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கல்லிடை போல்
அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ. தாளமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேலோ.
தூங்குகிறான் தாளேலோ.
வர வேண்டும் அமைச்சரே, வர வேண்டும்.
நமது குலக்கடவுள் ஹரிராம கிருஷ்ணன் அருள் பணங்கி நீங்கள் அழைத்த குரலுக்கு ஓடோடி வந்தன் மன்னா.
நீங்கள் எங்கு சென்றாலும் உங்கள் புகழ் ஓங்கி நிற்க வேண்டும். நீங்கள் வாழ்க, உங்கள் கலை வாழ்க, இன்னும் வாழ்ந்து வளர்ந்து வளர்க.
உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு எப்பொழுது இருக்க வேண்டும்.
இந்த வந்தியிலே குடிகொண்டிருக்கும் ஹரிராம காரணம் அந்த மகமாய அருளாலும் சிறப்பாக வாழ வேண்டும், வளர வேண்டும்.
நன்றி மன்னா.
அமைச்சரே, நான் உங்களை எதற்கு அழைத்தேன் என்று தெரியுமா?
மன்னா, எதற்காக மன்னா?
என் நாடு நகரமெல்லாம் எப்படி இருக்கிறது என்று தாங்களுக்கு தான் தெரியும்.
ஆமண்ணா,
நாட்டில் ஒரு மன்னனுக்கு தெரியாத விஷயம் கூட ஒரு மந்திரிக்கு தெரியும்.
மந்திரிக்கு தெரியும். வருமுன் உரைப்பவன் மந்திரி அல்லவா?
மந்திரி கழகம் என்று சொல்லிருக்கார்கள்.
ஆமண்ணா.
ஏனென்றால் செங்கோல் முடிப்பது என்னை போன்ற மன்னர் கழகம் என்று சொல்லிருக்கார்கள்.
கண்டிப்பாக.
நான் கேட்கும் கேள்விகளுக்கு சரியாக பதில் உரைப்பீர்களா?
என்ன கேள்வி என்றாலும் கேளுங்கள் மன்னா, பதில் உரைக்க தயாராக உள்ளேன் மன்னா.
அமைச்சரே, ஆலயங்கள் தோறும் 6 கால பூஜை சிறப்பாக செய்து கொண்டு மக்கள் தெய்வ பக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அதில் குறைகள் காணப்படுகிறதா?
மன்னா, இதற்கு நமது ஊரே சாட்சி மன்னா. கோவில் குளங்கள்ல ஆறு கால பூஜைகள் அருமையாக நடக்கின்ற காரணத்துல இப்படி எல்லாம் திருவிழாக்கள் வைக்கிறார்கள். நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கு மன்னா.
ஏனென்றால் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம் என்று சொல்லிருக்கார்கள்.
நன்று. ஆமண்ணா,
அங்கே குடியிருந்தால் பேய் பிசாது நடமாடும் என்று சொல்வார்கள். அப்படி போன்ற தீய சக்தி எல்லாம் ஒதுங்க வேண்டும் என்று இப்படி போன்ற காளியம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் பகவதியம்மனுக்கும் ஆலயத்தை கட்டி வைத்து மக்கள் அனைவருமே சிறப்பாக வாழ வேண்டும், வளர வேண்டும்.
ஆமண்ணா,
தெய்வ பக்தி இருந்தால்தான் ஒரு குடும்பம் தலை தோங்கி உயர்ந்து நிற்கும்.
கண்டிப்பாக.
அது போலவே நம் நாட்டில் முதுகெலும்பு சொல்ல போனால் விவசாயிகளை தான் சொல்ல வேண்டும்.
விவசாயம். ஆமண்ணா,
விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து சேற்றிலே கால் வைத்தால்தான்
நம்மெல்லாம் சோத்துல கைய பகுமானமா வைக்க முடியும்.
வைக்க முடியும். அப்படி போன்ற நம் நாட்டில் வாழக்கூடிய விவசாயிகளுக்கு ஏறு கலப்பை, உழவு மாடு, உணவு தானியம் அதையும் தவறாமல் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்களா? இல்ல குறைகள் ஏதாவது இருக்கின்றதா?
இல்லை மன்னா, நீங்கள் ஆட்சி செய்யும் இந்த காலத்துல ஏதேனும் குறை இருக்க போகிறதா? நல்லபடியாக எல்லாரும் சிறப்பாக வாழ்கிறார்கள் மன்னா.
அப்படித்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம் நாட்டிலே முதுகெலும்பு விவசாயிகள் தான், அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும்.
விவசாயம் தான் மன்னா இருக்கார்கள்
அது மட்டுமல்ல, நம் நாட்டில் மாத மும்மாறி மழை பொழுது, வருடம் ஒரு பொன்மழை பொழுது நாட்டு மக்களும் செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அதில் குறைகள் காணப்படுகிறதா?
மன்னா. மழை பெய்கின்ற காரணத்தினால்தான் விவசாயம் பெறுகிறது. விவசாயம் பெறுகின்ற காரணத்தினால்தான் கோவில் குளங்கள் பூஜைகள் நடக்கின்றன. ஊர்ல மழை தண்ணி போலனா யாராவது சாமியை கும்பிடுவாங்களா மன்னா?
கண்டிப்பாக.
நல்லபடியாக இருக்கும் அண்ணா.
அதாவது 6 மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரம், 3 மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல், அதுவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றதா? இல்ல குறைகள் ஏதாவது இருக்கிறதா?
நடந்து பாத யாத்திரா செல்லும் பாதசாரிகளுக்கு 6 பேருக்கு அன்னச்சத்திரமும் மோர் பந்தல் தயிர் பந்தல் எல்லாமே இருக்கும் அண்ணா. நீங்கள் ஆட்சி செய்யும் இந்த தெலுங்காபுரி சீமையிலே ஏதேனும் குறை வந்துட போகிறதா என்ன?
இப்படித்தான் இருக்க வேண்டும். எந்த ஒரு குறை இல்லாமல் மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தானே
எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒண்ணுதான்
அமைச்சரே?
எல்லாமே நலமாக இருக்கிறது மன்னா. ஆனால் ஒன்று சொல்கிறீர்களே, ஆனால் என்ற விஷயத்துக்கு ஆயிரம் அர்த்தம் உண்டு.
ஆமண்ணா.
என்ன விஷயம்?
மன்னா, தாங்கள் இந்த தெலுங்காபுரி சீமையை மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வருகிறீர்கள். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
என்ன ஏதாவது ஆச்சுன்னா எப்படி என்னை சோழியை முடிக்கலான்னு பாக்குறீங்களா?
இல்லை மன்னா, நான் போய் அப்படி செய்வேனா?
இல்ல நீங்க சொல்றதை பார்த்தா அப்படித்தானே தெரியுது.
இல்லை மன்னா, ஒரு மன்னன் இருந்து விட்டால் அவருக்கு அடுத்து இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கு ஒரு வாரிசு வேண்டும். மன்னர் சிறப்பாகத்தான் ஆட்சி செய்கிறார். மன்னர் கோட்டை பெருமாளுக்கு ஒரு குழந்தை இல்லையே என்று உங்களை குறை கூறுகிறார்.
அழகர் மலையானே எம்பெருமானே, மாய கண்ணா, உன்னை அனைதினமும் வேண்டிக் கொண்டு கேட்டேன், எனக்கு இந்த குறையை வைத்து விட்டாயே. இப்படித்தான் அழுது தினமும் நான் புலம்பிக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த நேரத்தில் என் மனைவி கோட்டை கருப்பாயம்மாள் நிறைமாத கர்ப்பிணியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாள்.
ஆமன்,
அவளுக்கு இப்பொழுது பிரசவம் நேரம் வந்து விட்டது.
ஆமாம்.
நீங்கள் உடனே எங்க செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கு மன்னா செல்ல வேண்டும்?
நம் நாட்டில் கைதேர்ந்தவள், அதாவது மருத்துவம் பார்ப்பதில் கைதேர்ந்தவள் அரண்மனை கிழவி.
யாரு?
அந்த கிழவிகிட்டே இப்ப நீங்க போறீங்க.
முடியாது மன்னா, முடியவே முடியாது. நீங்க மட்டும் நல்ல நல்ல பொம்பள்கிட்ட போய் என்ன மட்டும் கிளவிட்ட போக சொல்லுவீங்களா?
ஐயோ அமைச்சரே, நான் என்ன சொல்றேன்னா, அந்த கிழவிய போய் இது மாதிரி மகாராணி பிரசவ நேரத்தில் இருக்காங்க, பிரசவம் பார்க்க அவளை கையோட கூட்டி வாங்க.
வேண்டாம் மன்னா, அந்த கிழவியை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த கிழவிக்கு வர வர காதும் கேட்க மாட்டுது, கண்ணும் தெரிய மாட்டுது மன்னா. அந்த கிழவி பார்த்து பார்த்து தான் உங்களுக்கு பல பல பிரச்சனை வருது. வேற ஆளை மாத்துவோமே.
அமைச்சரே, அந்த கிழவிதான் கைராசிக்காரி, கைதேர்ந்தவள். பிரசவம் பார்ப்பதில் அவள் வந்து அவளை ஒரு பேர் வாங்கியவள். அவளை தவிர மற்ற ஆளுங்க யாரும் வர முடியாது, பிரசவம் பார்க்க முடியாது.
அப்படியா?
ஆமா.
உங்க இதுக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன் மன்னா, வார்த்தைக்கு மன்னா.
எதுக்கு அப்படின்னா சீக்கிரமா கிளவிட்ட போயிட்டு வர்றீங்க.
நான் கிளவிட்ட போயிட்டு வர்றேன் மன்னா. ஒரு வாட்டி என்னைய பாத்துக்கங்க.
ஏன்?
கிளவி கிட்ட போற என்ன ஆக போறேன்னு தெரியல.
ஒன்னும் கவலைப்படாத, கவலைப்படாத, கவலைப்படாத.
ஏன் மன்னா லேகி எதுவும் வச்சிருக்கீங்களா?
அதான் நம்ம இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பயப்படாம போயிட்டு வாங்க. மன்னர் நான் இருக்கேன்ல, பயப்படாம போயிட்டு வாங்க.
அப்படியா? சரி. மன்னர் சொல்லிட்டு போயிட்டாரு. கிழவி கிட்ட போயிட்டு வரவா. அதாவது இந்த கிழவி வைத்தியம் பாக்குறவன் போல. இங்க ஒரு பிரச்சனை. நீங்க
ஒரு மைக் எடுத்து வைங்க, அங்க போங்க.
எல்லாரும் ஒரு விஷயத்தை கவனிக்கணும்.
என்ன
எங்க மன்னருக்கு குழந்தைலாம் பிறக்காமலாம் கிடையாது. குழந்தை பிறக்குது, எல்லா குழந்தையும் இறந்து இறந்து போயிருது. இப்பையும் எங்க மகாராணி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த குழந்தையாவது உயிருடன் பிறக்குமா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் மன்னர் உத்தரவு இருக்கு, கிழவி கிட்ட போக சொல்லிருக்காப்புல. நான் போயிட்டு வர்றேன் கிழவி கிட்ட.
கிளவிட்டியா? ஐயா
வந்தாச்சு, கிழவியோட வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படித்தான் நீங்க நினைச்சுக்கிறோங்க. எங்க கதவல தட்டுவோமா? தட்டுறா தம்பி பச்சை, சரியா தட்டுறியா? ஓ பாட்டி,
ஏய்,
இல்ல ஓ பாட்டி, ஓ பாட்டியோ. கேட்ட முண்டை வீட்டுல இருக்காளா எங்கிட்டு ஊர்மைய போயிட்டாலும் தெரியல. ஏ கிழவி,
அட ஏன்டா பேராண்டி ஏ கிளவி ஓ கிளவிங்கிற?
ஏய் ஏ கிழவின்னு தான் கூப்பிட்டேன். ஓ நான் சேர்க்க கிடையாது.
என்னடா இப்போ குவிசுட்ட?
எங்க மகாராஜாக்கு பிள்ளை பிறக்க போகுது.
மகாராசாவுக்கு எந்த இடத்துலடா பிறக்குது?
ஏய் கிழவி, மகாராணி மகாராணிக்கு இடுப்பு வலி.
இடுப்பு வலி வந்தால் தைலத்தை தேய்ச்சி விட வேண்டியதானே.
தேச்சும் பார்த்துட்டேன் கிழவி, வலிக்கிக்கிட்டே போகுது.
ஏன்டா இடுப்பு வலிக்கு நான் என்னடா பண்ணட்டும்?
நீ தான் கைராசிக்காரியாமே, பிள்ளை வைக்கிறது இல்ல.
எதுலடா பிள்ளை பக்கிறதுக்கு இடுப்பு வலிக்கு என்னடா வந்துச்சு?
எங்க மகாராணிக்கு பிரசவ வலிதான் கிளவி வந்திருக்கு.
பிரசவ வலியா?
வயிறு வலிக்குது வலிக்குதுன்னு அழுதுக்கு இருக்காங்க. நீந்தே கைராசிக்காரி பொம்பளையா, நீந்தே வந்து பார்க்கணுமா?
நான் எத்தனை பேர்த்துக்கு பிரசவம் பார்த்தேன்?
நிறைய பேத்துக்கு பார்த்திருக்கியா?
ஆமாடா, இந்த அரிச்சு தின்னு இருக்கால்ல, அரிச்சு தின்னுடா.
யார் யாருக்கு பார்த்திருக்க? என்னது அரிசி தின்னியா?
ம்,
யார் அரிசி தின்னீங்க?
அடா அரிச்சந்திரன்டா.
ஓ அரிச்சந்திரன். ஆமா அரிச்சந்திரன்.
அவர் குடும்பத்துக்கு சந்திரமதிக்கு நான் தான் பிரசவம் பார்த்தேன்.
சந்திரமதிக்கா?
ஆமாம்,
யாரா அந்த ஒருத்தன் இருக்கானே?
லூசுதாசன் பிறந்தேன்.
ஏ லூசு முண்டை, லூசு தாசன் இல்ல லோகிதாசன்.
பிறந்தானா போய்.
அவனுக்கு நீ தான் பிரசவம் பாத்தியா?
ஆமாடா, பாம்பு கடிச்சு செத்து போயிட்டான்.
ஐயோ ஐயோ, ஆமா பாம்பு அடிச்சு செத்து போயிட்டியா?
அந்த குடும்பம் என்ன கெட்டா போச்சு.
ஆட, வேற யாருக்கு பார்த்த?